ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Siddhu vlogs. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுக்காவில் இருக்கோம். அணைக்கட்டுலேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் தாங்கலன்ற கிராமம் இருக்குது. இந்த தாங்கலன்ற கிராமத்தில் கடந்த ஒரு மாதமாக முருகர் கனவுல வந்து கரடி மலையில் உருவ சிலையாக இருப்பதாக பல பேர் கனவுல வந்திருக்காரு. இந்த தாங்கலன்ற கிராமத்தில் பாரத் பெட்ரோல் பங்க் இருக்குது. அது பக்கத்துலேயே ஒரு ரோடு போகுது. அதுக்குள்ளே ஒரு அரை கிலோமீட்டர் போனீங்கன்னா அங்கே தான் அங்கே கரடிமலை இருக்குது. இந்த பாரத் பெட்ரோல் பங்க் ஒட்டியே ஒரு ரோடு போகுது. அதுக்குள்ளே போனோன்னா அங்கே தான் கரடிமலை இருக்குது. 2025 ஆடி மாதம் முதல் நாள் இந்த ஊரில் ஒருத்தருக்கு தெய்வம் வந்து இந்த கரடிமலையில் பாறையில் புற்றாவும் அந்த பாறைக்கு பின்னாடி 2 குன்றுக்கு நடுவில் உருவ சிலையாகவும் இருப்பதாகவும் தெய்வம் வந்து அதை வாக்காகவும் சொல்லியிருக்காங்க. பின்னாடி பெரிய பாறை தெரியுதுங்களா? அங்கே தான் முருகர் இருக்கார். வாங்க நம்ம மேலே போய் முருகர் வணங்கலாம். தெய்வம் வந்து வாக்கா சொன்னதுனால இந்த ஊர் மக்கள்லாம் ஒன்று கூடி இங்கே இருக்கிற கரடி மலையில் வந்து தேடி இருக்காங்க. அந்த மாதிரி தேடும் போது 2 குன்றுக்கு நடுவில் முருகரை உருவ சிலையாகவே இருந்திருக்காரு. ரொம்ப பெரிய மலையெல்லாம் இல்லை, ரொம்ப சின்ன மலை தான். ஈஸியாக நடந்து போய் நம்ம முருகனை தரிசிச்சிடலாம். பாதை இப்போ தான் போட்டுட்ருக்காங்க. கொஞ்ச நேரம் முன்னாடி தான் மழை வந்து நின்றுது. அதனால் ரொம்பவே சில்லுன்னு ரொம்ப ரம்மியமாக காட்சி அளிச்சது இந்த இடம். நிறைய பக்தர்கள் வந்து முருகரை வணங்கிட்டு போயிட்டுருக்காங்க. இங்கே தான் இந்த பாறைக்கு நடுவில் தான் முருகர் இருக்கார். வாங்க நம்ம போய் அவரை தரிசிக்கலாம். இவர் தாங்க குன்றுக்கு நடுவில் தோன்றிய அதிசய கரடிமலை பாலமுருகர். சிலை முழு உருவமும் தெரியல, முருகரோட மார்பு பகுதி வரலையும் தான் தெரியுது. ஒரு 1.5லேருந்து 2 அடி உயரத்துக்கு தான் இந்த பாலமுருகர் காட்சி அளிக்கிறாரு. நிறைய பேர் வந்து இந்த முருகரை வணங்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் மக்கள் கூட்டம் அதிகமாயிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டே இருக்காங்க. இது பாலமுருகரோட பின் உருவம். முருகர் பக்தர் அனைவரும் இந்த அதிசய முருகரை வந்து வணங்குங்க, இவரோட அருளை பெறுங்க.
நான் முதல்ல சொன்ன மாதிரி பெரிய பாறையில் புற்றாவும் அதுக்கு பின்னாடி முருகராகவும் இருக்கிற மாதிரி சொன்னேன். அந்த பெரிய புற்று தான் இது. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். நிறை குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.